தமிழ் சிவில் சமூக அமைப்புகள், தொழிற்சங்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் என்பன ஒன்றிணைந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கும் அதன் உறுப்பு நாடுகளுக்கும் கூட்டு விண்ணப்பம் ஒன்றை அனுப்பியுள்ளன. ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழீழ மக்கள் விடுதலை கழகம் மற்றும் தமிழீழ விடுதலை இயக்கம் என்பவற்றோடு இருபத்தி இரண்டு சிவில் சமூக அமைப்புகளும் தொழிற்சங்கங்களும் புத்திஜீவிகளும் இணைந்து இந்த கூட்டு விண்ணப்பத்தை அனுப்பியுள்ளன.
இலங்கை அரசு உண்மையை கண்டறிதலை முன்னிறுத்தி குற்றவியல் நீதியை அல்லது நீதியை புறந்தள்ள முயற்சிப்பது தொடர்பில் மிகுந்த கரிசனை கொண்டுள்ளதாக தமிழ் சிவில் சமூக அமைப்புகள், தொழிற்சங்கங்கள், அரசியல் கட்சிகளின் கூட்டு விண்ணப்பத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை ஐநா மனித உரிமை பேரவையின் நம்பகத்தன்மைக்கு சவால் விடுக்கின்றது எனவும் இதற்கு பேரவை உறுதியாக பதிலளிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தி விடுக்கப்பட்டுள்ள கூட்டு அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பாக்கத்தை முன்னிறுத்தி நீதி, உண்மையை கண்டறிதல் ஆகிய இரண்டையும் பிற்போட வேண்டும் என அரசாங்கம் கூறுவதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. புதிய அரசியலமைப்பு உருவாக்க செயல்முறையை முன்னிறுத்தி உண்மை, நீதி, பொறுப்புக்கூறலை புறந்தள்ளுதல் காலத்தை இழுத்தடிக்கும் செயலாக தென்படுவதாகவும் இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமாதானத்தை முன்னிறுத்தி நீதியை புறந்தள்ளல் அரசியலமைப்பாக்க முயற்சியின் நேர்மை தன்மையை கேள்விக்குட்படுத்துவதாகவும் தமிழ் சிவில் சமூக அமைப்புகள், தொழிற்சங்கங்கள், அரசியல் கட்சிகளின் கூட்டு விண்ணப்பத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரசாங்கத்தை பொறுத்தவரை மனித உரிமை பேரவையின் தீர்மானமானது அவர்களின் சாணக்கியமான வெளியுறவு கொள்கை உத்தியின் ஓர் அங்கம் எனவும் இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலப்பு நீதிமன்ற முறை இலங்கையின் இறையாண்மைக்கு பாதிப்பு என தெரிவித்து இலங்கை அரசு தனது வாக்குறுதியை நிறைவேற்றாது தட்டி கழித்து ஐநா செயல்முறையோடு அரசு ஒத்துழைத்து போக விரும்புகிறோம் என்ற பொய்யான வேடத்தை அம்பலப்படுத்துவதாகவும் இந்த விண்ணப்பத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மீண்டும் அதே தீர்மானத்தை நிறைவேற்ற இலங்கை அரசாங்கத்திற்கு நேர அவகாசம் வழங்க கொண்டுவரப்படும் தீர்மானமானது ஏமாற்றத்தன்மையானது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐநா மனித உரிமை பேரவையில் கொண்டுவரப்பட்ட தீர்மானத்தை நிறைவேற்ற மாட்டேன் என ஓர் அரசு தெளிவாக சொல்லுமிடத்து அவர்களுக்கு அதே தீர்மானத்தை நிறைவேற்ற கால அவகாசம் வழங்குவது ஐநா மனித உரிமை பேரவையின் நம்பகத்தன்மையை கேள்விக்குட்படுத்தும் செயல் எனவும் அந்த கூட்டு விண்ணப்பத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு கால அவகாசம் வழங்குதல் நீதிக்கான தேடலை நீர்த்து போக செய்யும் நடவடிக்கை எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் வாழுகின்ற தமிழ் மக்கள் சுயாதீனமான சர்வதேச விசாரணையை தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும் இலங்கை அரசு கலப்பு நீதிமன்ற முறையை நிராகரித்தமையானது உள்நாட்டில் தமிழ் மக்களுக்கு நீதி கிடைப்பதை இன்னும் சாத்தியமற்றதாக்கிவிட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களுக்கு உண்மையான நீதி கிடைக்க வேண்டுமெனில் இலங்கை அரசு இழைத்த பாரிய குற்றங்கள் தொடர்பில் விசாரிக்க தனியான சர்வதேச தீர்ப்பாயம் அமைக்கப்பட வேண்டும் என தமிழ் சிவில் சமூக அமைப்புகள், தொழிற்சங்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் இந்த விண்ணப்பத்தில் கூறியுள்ளன. அதுவரையிலும் ஐநா மனித உரிமை மீறல்களை கண்காணிக்க ஐநா மனித உரிமை செயலாளர் நாயகத்தின் அலுவலகங்கள் வடக்கு கிழக்கில் ஸ்தாபிக்கப்படுதல் அவசியம் எனவும் தமிழ் சிவில் சமூக அமைப்புகள், தொழிற்சங்கங்கள், அரசியல் கட்சிகள் கூட்டு விண்ணப்பத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.